ఈరోజు మన ఇంట్లో ఏమి స్పెషల్?
ఈరోజు మన ఇంట్లో రత్నా cafe sambar.
Ratna cafe sambar. ஓ, மெட்ராஸ் ரத்னா கஃபே சாம்பாரா? Base base. இப்போ ரத்னா கஃபே சாம்பாருக்கு என்னென்ன ஐட்டம் வேணும் நமக்கு?
ரத்னா கஃபே சாம்பாருக்கு வந்து பருப்பு,
என்ன பருப்பு?
பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு.
ஒரு ரெண்டுமே.
ஆமாம், ஒரு ஒரு கப்பு.
இதெல்லாம் அளவு ஒவ்வொரு கிண்ணமா? ஓ, இந்த கப் அளவு. ஓகே. அப்புறம்
அப்புறம் வந்து இதை வந்து மசாலா அரைக்கிறதுக்கு கொத்தமல்லி 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 6.
ம் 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 ஓகே.
இது வந்து ட்ரையாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சாச்சு.
வெங்காயம் உரிச்சு வச்சிட்டிங்க. தேங்காய் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
தேங்காய் சில்லி எடுத்து எஸ்
கட் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ
ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த 2 பருப்பும் போட்டு வறுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு போடுறது
ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு, அப்புறம் துவரம் பருப்பு.
துவரம் பருப்பு. நல்லா வறுக்கணுமா?
லைட்டாக அந்த வாசம் வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
வாசம் வருது வருது வருது.
பருப்பு வாசம் வருதா? ஓகே. வெங்காயம் போட்டுக்கலாம்.
இதே போட்டுக்கலாமா?
சின்ன வெங்காயம் போட்டாச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சு
இந்த ஹோட்டல் போய் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா மெட்ராஸ் ரத்னா கஃபேல?
மெட்ராஸில் எங்கள் அப்பா சாப்பிட்ருக்காரு.
ஆ,
அவர் சாப்பிட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொன்னார்.
Okay okay. அப்போ போய் செய்வீங்க அடிக்கடி?
எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம்.
Okay okay. 3 தக்காளி வேணுமா அதுக்கு? ஓகே. சும்மா நறுக்கி போட்டால் போதுமா இல்லை
சும்மா நான் போடுறேன். ஓகே,
அள்ளி போட்ட வேண்டியதானே?
ஒரு 3 தக்காளி போட்டாச்சு.
ம்.
பச்சை மிளகா ஒரு 4 போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் நல்லா.
2 3 2 போட்டுக்கலாம், ஏன்னா காரம் மிளகா, அதனால் 2 போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பார்த்து. இந்த மிளகா கொஞ்சம் காரம் தான்.
ஆனால் ஆந்திரா சமையல் பொதுவாக காரமாக இருக்கும். இந்த மாதிரி காரம் வராது இல்லையா? அவளுக்கும்
கொஞ்சம் டர்மரிக் பவுடர்,
என்ன போடுறோம்? மஞ்சள் தூள். ஓகே. பிறகு
நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விடணுமா?
ம்
ம். தண்ணி ஊற்றுவேம்மா.
ம்
நல்லா கிண்டி விடணும். கடலப்பருப்பு.
ஆமாம், ட்ரையாக
ம். உளுந்தம்பருப்பு. ம். ம்.
நல்லா சிவப்பாக வறுக்கணும்.
சோப்பாக இருக்கணுமா?
Golden brown.
Golden brown.
ம்.
ம்.
கொத்தமல்லியும் வரமிளகாவும் போட்டுக்கலாம்.
போட்டுடணுமா?
ம்.
ஓகே.
இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுக்கணும்.
இது கோல்டன் ப்ரௌன் வேணுமா?
ம்.
சரி. இது என்னது? தேங்காய் துருவலா?
தேங்காய் துருவல் போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே.
கொப்பரைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஓ.
நம்மக்கிட்ட கொப்பரை இல்லை, அதனால தேங்காய் சிரவி போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
ம். என்னது?
இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம்.
ஓ, இதை மிக்சியில் அரைக்கணுமா?
ம்.
Okay okay. Ready ஆயிடுச்சுங்க. இது மூடி போட்டு க்ளோஸ் பண்ணுமா?
மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுருவோம்.
ஓகே. அதான் சொல்லுங்க, மிக்சியில் போட்டு.
ஆமாம், பவுட்ரு பண்ணிடலாம்.
என்ன பண்ணுறீங்க?
இது மாவு நைட்டு புளிக்க வச்சது, புளிக்காத மாவு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம் இட்லி ஊற்றுறதுக்கு.
ம். ஓ, கலக்கல்ஸ்.
ம்
ம். டீ ஊற்றிடலாமா?
ம்
ஆக்சுவலாக சாம்பார் காய் எல்லாமே பண்ணலாம்ல?
ம்.
மெட்ராஸ் ரத்னா கஃபே சாம்பாருக்கு
காய்கறி இல்லாமல் பண்ணலாம்.
காயெல்லாம் பண்ணலாம்.
ம் ம்.
நம்ம காய் போட்டு பண்ணுறோம் இல்லையா? எப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
எப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
நம்ம இதுக்கு முன்னாடி பல காயெல்லாம் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி காய் போடுறோம் இல்லையா?
ம்.
ஓகே, இட்லி ரெடி பண்ணியாச்சு. பேஸ்ட் வந்து எப்படி அரைக்கணும்?
கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது.
குறைக்கணும், ரொம்ப நைஸ் அரைக்கக்கூடாது. Okay okay,
புளி ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு இப்போ என்னென்ன காய் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்?
நமக்கு இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்கணும்.
ம், ஓ, இப்போ பீன்ஸ் கட் பண்ணிருக்கீங்க. அவ்வளோதானே காய்?
காய் அவ்வளோதான்.
இதை கட் பண்ணுமா?
கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணணும்.
ஓ,
ஓகே,
இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்?
காய் ரெடி ஆயிடுச்சு.
நான் வேக வைக்க வேண்டியதானே? வந்துருச்சா?
பருப்பு வந்துருச்சுப்பா.
ஓகே, அடுத்து என்ன பண்ணணும்?
ஸோ என்ன காய் வேக வச்சுட்டு காய் போட்டுக்கலாம்.
இப்போ காய் போடணுமா? ம், அடுத்து
அடுத்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, உப்பு போடணுமா?
உப்பு போட்டுக்கலாம் காய் வேகிறதுக்கு.
சரி, அடுத்து கலக்கலாமா?
ஆமாம், ஒரு கிண்டி கிண்டிட்டு
ம்,
மூடி போட்டு
மூடி போடணுமா?
ஒரு 2 விசில்.
எத்தனை விசில் விடணும்?
2 விசில்.
ஒரு 2 விசில் விடணுமா?
காய் ரெடி ஆயிடுச்சு.
இட்லி வந்துருச்சா?
இட்லி வந்தாச்சு.
ஓகே, வந்துடலாமா? மளிகை போயிட்டு ரெடியா?
சுவையான
ம்,
மல்லிகைப்பூ இட்லி ரெடி.
சூடு அதிகமாக இருக்குது.
கொஞ்சம் ஆறட்டும்.
என்ன செய்ய போகிறோம்?
தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே,
எண்ணெய் ஊற்றி வச்சு
கடுகு உளுந்தம் பருப்பு.
கடுகு போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையா?
உளுந்து கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்க உளுந்து போடலாம்.
டமால் டுமில் டமால் வெடிக்க போகிறேன். நான் தள்ளி போயிட்டேன்.
கடுகு வெடிக்குது, உளுந்து போட்டுக்கலாம்.
ம்,
உளுந்து, வெந்தயம்,
வெந்தயம், வெந்தயம் போடணுமா? ம்,
பெருங்காயம்,
பெருங்காயம்.
பெருங்காயப்பொடி,
ஓகே, நெக்ஸ்ட்டு
அப்புறம் வந்து கருவேப்பிலை,
கருவேப்பிலை.
இந்த மாதிரி
நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு
நெக்ஸ்ட்டு
புளி தண்ணி ஊற்றணும்.
புளி தண்ணி ஊற்றணுமா? ஊற்றணும் ஊற்றணும், நல்லா ஊற்றணும்.
ஓகே, புளி தண்ணி ஊற்றி வச்சு புளி தண்ணி
புளி தண்ணி ஊற்றியாச்சு. புளி தண்ணி கொதிக்கணுமா?
கொதிக்கட்டும்.
ஓகே, அது ரெடி எடுத்துடலாமா?
ம்
சரி, எடுத்துங்க. ஆறிச்சுல கொஞ்சம்.
சரி.
வெயில் காலத்தில் ரொம்ப சூடாக தொடங்கலாம், கை ரொம்ப இதாகும்.
ம் ஓகே.
எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஹீட்டாக தான் இருக்குது.
ம்
ஒரு அரசலுக்கு 12 இட்லி வருதா?
ம்
ஒரு இட்லி 24 வரும்ல?
ஆமாம்.
ஓகே,
புளி தண்ணி கொதிச்சிருச்சு.
சரி, அதை போய் அப்படியே அடி போட வேண்டியதானா?
ம் காய் போட்டுக்கலாம்.
ஆமாம், ஆ போகிறோம் போகிறோம். நெக்ஸ்ட்டு
கொதிக்கட்டும்.
அடுத்து பருப்பு ஊற்றணுமா?
ம்
சரி, ஊற்றுங்க ஊற்றுங்க.
பருப்பும் ஊற்றி வச்சு
நெக்ஸ்ட்டு
கொதிக்கட்டும். பருப்பு ஊற்றி நல்லா காயும் பருப்பும் நல்லா கொதிக்கணும். இல்லை, இந்த மசாலா ஊற்றணும்.
மசாலா ஊற்றணுமா?
ம்
ஓ, அதான் மெயின் ஐட்டமா?
ஆமாம், கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம்.
ஓ ம், இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டா?
இன்க்ரீடியன்ட்ஸ்
இருக்குங்க.
ஊற்றியாச்சு.
அடுத்து
அப்புறம் நல்லா கிண்டிக்கணும்.
நெக்ஸ்ட்டு இதில் ஊற்ற வேண்டியிருக்கா?
நெக்ஸ்ட்டு அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இன்னும்
கொதிச்சு வந்து முடிஞ்சுதா?
எல்லாம் கொதிச்சாச்சுன்னா நம்ம சாப்பிட்லாம்.
சரி, சாம்பார் ரெடி ஆயிடுச்சா?
சாம்பார் ரெடி ஆயிடுச்சுப்பா.
ம்
கொத்தமல்லியெல்லாம் தூவிட்டு அப்படியே இறக்கி சாப்பிட்லாம்.
ம், சாப்பிட்லாமா?
ம் சாப்பிட்லாம்ப்பா.
சாப்பிட்லாமா? இட்லி 3.
3 இட்லி.
எங்கள் வீட்டம்மா ரத்னா கஃபே சாம்பார் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
நாங்கள் தான் பார்க்குறோம் எப்படியும். ஐ ம், நல்லா முங்க வச்சிட்டிங்க.
ம் ம் முங்க வச்சுட்டேனா?
ம், ஒரு ஃபோர்க்கு ஒரு ஸ்பூன். கொஞ்சம் உளுந்த உளுந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல. ஓகே, சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ஆ சாப்பிடுங்கப்பா.
ஓகே, சாம்பார் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு.
ஓ, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, சாப்பிடலாம். ஓகே, நெய் ரோஸ்ட் வந்திருக்கு, அது சேர்த்து சாப்பிடலாம்.
ம்.
ஓகே, தோசைக்கும் சாம்பார் சூப்பராக இருக்கு, நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை ரெண்டுக்கு சாப்பிடலாம். காய் இல்லாமல் செய்யலாம். இந்த சாம்பார் அதான் ஸ்பெஷல். ஆந்திரா ஸ்டைல் சாம்பார் தான், காய் இல்லாமல் செய்யலாம். ஓகே.